Hi friends, welcome to Infinity IQ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா மாயச்சதுரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மாயச்சதுரம். மாயச்சதுரம் அப்படிங்கிறது IQ கொஷின்ஸில் வந்து முக்கியமான ஒரு பகுதி. இந்த மாயச்சதுரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சதுர அமைப்புக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட நம்பர் லிமிட்ஸை கொடுத்து அந்த நம்பர் லிமிட்ஸில் உள்ள நம்பர்ஸை எந்த ஏங்கிள்லேருந்து கூட்டினாலும் ஒரு வெளிவு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த மாயச்சதுரத்தை அமைக்கணும். அதுதான் இந்த மாயச்சதுரம் அப்படிங்கிற கான்செப்டோட பேசிக். இப்போ இந்த மாயச்சதுரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரதானமாக ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று 3 தர 3, இன்னொன்று 4 தர 4. என்ன 3 தர 3 4 தர 4னா, 3 தர 3 என்ன சமன் 9. அப்போ 9 சிறிய சதுரங்களை கொண்ட ஒரு மாயச்சதுரம் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி 4 தர 4 சமன் 16. அந்த 16 அமைப்புகளை கொண்ட இன்னொரு மாயச்சதுர அமைப்பு காணப்படுது. பாருங்கள், நான் உங்களுக்கு சிம்பிளாக விளங்குறதுக்காக கொலமையும் ரோவையும் பிரித்து பிரித்து காட்டியிருக்கேன். உங்களுக்கு நல்லாவே அது விளங்கும். ஓகேவா? இந்த மாதிரி பிரதானமான ரெண்டு அமைப்புகளில் குறிப்பிட்ட ஒரு நம்பர் லிமிட்ஸை கொடுத்துட்டு எந்த பக்கம் வந்து கூட்டினாலும் ஒரு 15 வாரம் மாதிரி அமைச்சுத்தாங்க, இல்லை ஒரு 20 வாரம் மாதிரி அமைச்சுத்தாங்க, அந்த மாதிரி கேட்கலாம். இப்போ இந்த ரெண்டு அமைப்புகள் அடிப்படையாக வச்சு நமக்கு கேள்விகள் கேட்கப்படும். அவங்க கூட கேட்குற நம்பர் லிமிட்ஸ் வந்து எப்போவுமே ஒரே மாதிரி இருக்குங்கிறது சொல்ல முடியாது. இந்த மாயச்சதுரத்தை எப்படி அமைக்கிறது தொடர்பாக தான் நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து நம்ம இந்த 3 தர 3 அப்படிங்கிற அமைப்பில் எப்படி ஒரு மாயச்சதுரத்தை அவங்க கேட்குற கேள்விக்கேற்ப நம்ம உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் கேள்வியை பார்த்துடலாம். இது ஒரு உதாரணமாக நான் கொடுக்குற கேள்வி. நம்பர் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 1 தொடக்கம் 9 வரைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். அதோட வெளி, அதாவது அவுட்புட் வந்து 15 இருக்கணும். எந்த பக்கம் வந்து கூட்டினாலும் 15 இருக்கணும். கேள்வியை ஒருக்கா வாசிக்கலாம். 1 தொடக்கம் 9 எண்களை பயன்படுத்தி எந்த பக்கத்தில் இருந்து கூட்டினாலும் 15 வரும்படி மாயசதுரம் அமைக்க. இதுதான் இப்போ நாங்கள் உங்களுக்கு உதாரணத்துக்கு கொடுத்துருக்க கேள்வி. இந்த கேள்வியில் எப்படி நம்ம மாயச்சதுரத்தை அமைக்கிறது? பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சிம்பிளான விஷயந்தான். இப்போ வந்து நான் சொல்கிறத வந்து நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. மாயச்சதுரம் அமைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு நம்பர் லிமிட் தேவை. அதோட ஒரு லாஸ்ட் வேல்யூ, ஒரு அவுட்புட் வந்து நமக்கு தேவை. அது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போய்ட்டு இந்த நம்பர் லிமிட்டை பார்த்துக்கணும். நம்பர் லிமிட்ஸில் வந்து 1 தொடக்கம் 9 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறது இந்த 3 தர 3 அப்படிங்கிற அடிப்படையில் மாயசதுரத்தை அமைக்கிறது எப்படின்னு தான். இப்போ சிம்பிளாக 1 தொடக்கம் 9 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை 3 3ஆக பிரித்து பிரித்து எழுதிக்கலாம்.
இந்த மாதிரி எழுதிக்கங்க. 1 2 3 அது மொதல் ரோவிலையும், 4 5 6 அடுத்த ரோவிலையும், 7 8 9 அடுத்த ரோவிலையும் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி எழுதிக்குங்க. இந்த மாதிரி எழுதிக்கிட்டு நம்ம நல்லா உன்னிப்பாக பார்த்தா நமக்கே விளங்கும், இந்த பாக்ஸுக்குள்ளே அவங்க கேட்ட அவுட்புட்டான இந்த 15 வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், நடுவில் அந்த இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுற இடத்துல 2 5 8 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இதை கூட்டுனா என்ன அவுட்புட் கிடைக்கும்? 5 2 5 2ஐயும் கூட்டினா 7, 7 8ஐயும் கூட்டினா 15. அப்போ 15 கிடைச்சிருச்சு. ஓகே, அடுத்து பார்க்கலாம் வேறு ஏதாவது இருக்கா? பாருங்கள் இருக்குது. 4 5 6. இந்த 4 5 6ஐயும் கூட்டினா என்ன அவுட்புட் கிடைக்க போகுது? 4 5 9, 9ஓட 6 கூட்டினா 15. ஓகே, இங்கேயும் 15 கிடைச்சிருச்சு. அடுத்ததாக பார்க்கலாம். 1 5 9. 1 5 9ஐயும் கூட்டும்போது என்ன கிடைக்கும்? 1 9 10, அந்த 10ஓட 5 கூட்டினா 15. அடுத்து இன்னொரு அவுட்புட் என்னது? 7 5 3. இந்த வாய்ப்புலையுமே நமக்கு 7 5 12, 12 3 15 அப்படிங்கிற அவுட்புட் கிடைக்கிது. ஆனால் இப்போ நம்ம இந்த மாதிரி அடையாளப்படுத்தியிருக்க மாதிரி கூட்டியிருக்கிறத தவிர வேறு எந்த வகையிலையும் கூட்டினா நமக்கு 15 கிடைக்குதா அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்ப்போம். 7 8 9, 7 8ஐயும் கூட்டினாலே 15 வந்துடும். 9ஐயும் கூட்டினா 15 விட அதிகமாக 24 அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல பிழையாக வருது. சரி, இந்த இடத்துல கூட்டி பார்ப்போமே. 1 4 5, 5ஓட 7 கூட்டினா 12 தான் கிடைக்குது இந்த வரியில். அடுத்து இதில் பார்க்கலாம். 1 2 3, 3 3 6. அடுத்து இங்கே பார்ப்போம். 3 6 9, 9 9 18. நான் அடையாளப்படுத்தியிருக்க இடத்த தவிர மற்ற வழியில் சுற்றி கூட்டும்போது நமக்கு வந்து அவங்க கேட்ட அவுட்புட் கிடைக்கல. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்றும் யோசிக்க தேவையில்ல, சிம்பிள் தான். இப்போ இப்படி நமக்கு ஒரு அவுட்புட் கிடைச்சிருச்சு. ஆனால் இதனால் நமக்கு பூரணமான ஒரு விடையை எடுத்துக்க முடியாது. அதுக்காக நம்ம ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணணும். அதாவது இந்த நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிற ட்ரிக் வந்து இந்த 3 தர 3 அப்படிங்கிற அமைப்பில் ஒரு மாய சதுரத்தை அமைக்கும் போது பயன்படுத்த வேண்டிய ஒன்று. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்பர்ஸை நம்ம ஆர்டர் படி எழுதிக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து நான் சொல்லுற மாதிரி இந்த நம்பர்ஸை நீங்கள் கோடு போட்டு பிரிச்சுக்கணும். இப்படி அடுத்து 4க்கு 2க்கும் கீழே, 7 5 3க்கு கீழே, 8க்கு 6க்கும் கீழே. அடுத்து 7ஐ தனியாக பிரிக்கணும், 4 8ஐயும் தனியாக பிரிக்கணும், 1 5 9ஐயும் தனியாக பிரிக்கணும், 2 6ஐயும் தனியாக பிரிக்கணும். இப்போ நம்ம இப்படி பிரிச்சுக்கிட்டோம். இப்போ பிரிச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கோடுகளை அடிப்படையாக வச்சு இந்த பெரிய பாக்ஸுக்குள்ளே இன்னொரு சின்ன பாக்ஸ் க்ரியேட் ஆகிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த பாக்ஸுக்கு இடையில வந்து நிறைய நம்பர்ஸ் வந்து எட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனாலும் சில இடங்கள் 4 இடம் வந்து வெற்றிடமாக இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம வெளியே இருக்க, அதாவது இந்த பாக்ஸ்குள்ளே இல்லாமல் வெளியே இருக்க இந்த 4 நம்பர்ஸையும் போடணும். ஓகே, அதை எப்படி போடணும்?
இந்த இடங்களுக்கு தான் இந்த 4 நம்பர்ஸும் வரும். இந்த 4 நம்பர்ஸும் வந்து நம்ம சரியான இடத்துக்கு போட்டுட்டோன்னா நமக்கு அவங்க கேட்ட அவுட்புட் கிடைச்சிரும். ஓகே, இப்போ நம்ம எப்படி போடுறது? இங்கே இருக்க நம்பரை எங்கே போடணும்னா இந்த 7க்கு நேராக பாருங்கள், இங்கே ஒரு பாக்ஸ், இங்கே ஒரு பாக்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த 7 வந்து நம்ம இதுக்கு பக்கத்தில் உள்ள பாக்ஸில் போடாமல் அதுக்கு எதிரே உள்ள பாக்ஸில் போடணும். அடுத்து இந்த 3 பாருங்கள். இந்த 3 வந்து அதுக்கு பக்கத்தில் உள்ள பாக்ஸில் போடாமல் அதுக்கு எதிரே உள்ள பாக்ஸில் போடணும். ஓகேவா? அடுத்தது வந்து இந்த 1 வந்து அதுக்கு எதிரே உள்ள பாக்ஸில் போடணும். அதே மாதிரி இந்த 9ஐயும் அதுக்கு எதிரே உள்ள பாக்ஸில் போடணும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்பில்டாக நம்ம க்ரியேட் பண்ண ஒரு பாக்ஸ் ஒன்று கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைட் வேர்ஷனாக வந்து எப்படி எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு அவுட்புட் கிடைக்கும். இந்த அவுட்புட் அவங்க கேட்ட ஆன்சரை, அதாவது அவங்க கேட்ட மாய சதுரத்தை காட்டுதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நீங்களே பாருங்கள். 4 9 2 இது எல்லாத்தையும் கூட்டுனா என்ன கிடைக்கும்? 9 2ஐயும் கூட்டினா 11, 11 4 15. அதே மாதிரி 3 5 7ஐயும் கூட்டினா 15 தான் கிடைக்கும். 8 1 6ஐயும் கூட்டினாலும் 15 தான் கிடைக்கும். அதே மாதிரி க்ராஸாக பார்க்கலாம். 4 5ஐயும் கூட்டினா 9, 9 6ஐயும் கூட்டினா 15. அதே மாதிரி இந்த பக்கத்தில் பார்க்கலாம். 8 5 13, 13 2 கூட்டினா 15. அதே மாதிரி தான் எங்கிட்ட கூட்டினாலும் நமக்கு வந்து 15 தான் கிடைக்கும். அப்போ அவங்க கேட்ட கேள்விக்கு அமைய நம்ம வந்து ஒரு மாய சதுரத்தை எந்த பக்கம் இருந்து கூட்டினாலும் 15 கிடைக்கிற மாதிரி அமைச்சிட்டோம். ஓகேவா? இப்போ 1 தொடக்கம் 9 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை பயன்படுத்தி எந்த பக்கம் வந்து கூட்டினாலும் 15 கிடைக்கக்கூடிய வகையில் உள்ள மாய சதுரம் இதோ உங்கள் முன்னாடி இருக்குது. இதை அமைக்கிறதுக்கான வழிமுறையும் அவ்வளோ ஈஸி தான். அதையும் நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்துக்குங்க. வேணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி என்னென்னா 4 தர 4 சமன் 16 அப்படிங்கிற அடிப்படையில் அமைக்கப்படுற மாய சதுரத்தை எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ அதுக்கு ஒரு தனியான ட்ரிக் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம 3 தர 3 சமன் 9 அப்படிங்கிற அமைப்பில் வர மாய சதுரத்துக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்தின முறையை இதுக்கு பயன்படுத்த முடியாது. இதுக்கு மாற்றாக ஒரு முறையை தான் நம்ம பயன்படுத்தணும். அது தொடர்பாக பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு கேள்வி கொடுக்குறேன். 1 தொடக்கம் 16 எண்களை பயன்படுத்தி எந்த பக்கத்திலிருந்து கூட்டினாலும் 34 வரும்படி மாய சதுரம் அமைக்க. இந்த கேள்விக்கு எப்படி பதிலளிக்கிறதுனா ஈஸி. நான் சொல்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் நல்லா கவனித்து பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நான் சொல்லி கொடுத்த மாதிரி, அதாவது 3 தர 3 அவங்கிற அமைப்பில் உள்ள மாயசதுரத்துக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே நம்பர்ஸை எழுதிக்கங்க. ஆனால் இந்த முறை 4 4 எழுதிக்கங்க. இந்த மாதிரி எழுதிக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்? சொன்ன மாதிரி கோடு போடணுமா, இல்லை வேறு எதுவும் வழி இருக்கா? நான் சொன்ன மாதிரியே வேறு ஒரு வழி இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம இந்த நம்பர்ஸை தனியாக எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இந்த 4 மூலைகளில் உள்ள நம்பர்ஸையும் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இந்த 4 மூலையில் உள்ள நம்பர்ஸை நம்ம செலக்ட் பண்ணி என்ன செய்ய போகிறோன்னா, இந்த 1 16 இருக்க இடத்துலையும் இந்த 16 1 இருக்க இடத்துலையும் எழுதணும். அடுத்ததாக இந்த 13 4 இருக்க இடத்துலையும் 4 13 இருக்க இடத்துலையும் எழுதணும். அதுக்கப்புறமா என்ன நம்ம கேட்ட ஆன்சர் கிடச்சிருமா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. அடுத்து இன்னொரு ஸ்டெப் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்த நடுவில் இருக்க 4 நம்பர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து என்ன செய்யணும்னா, இந்த 6 11 இருக்க இடத்துலையும் 11 6 இருக்க இடத்துலையும் 10 7 இருக்க இடத்துலையும் 7 10 இருக்க இடத்துலையும் எழுதணும். ஓகேவா? அதுக்கப்புறமா எழுதுனா கிடைக்கிற அவுட்புட் இப்படி தான் இருக்கும். இந்த அவுட்புட்டில் அவங்க கேட்ட அவுட்புட் கிடைக்குதா அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் இந்த மாயச்சதுரத்தில் எந்த பக்கம் இருந்து கூட்டினாலும் 34 தான் கிடைக்கும். டவுட்டாக இருந்தால் கூட்டி பார்த்துக்கலாம். 16 5 9 4 இது எல்லாத்தையும் கூட்டினா 34 தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சைடில் உள்ளதை கூட்டினாலும் 34 தான் கிடைக்கும். இந்த சைடில் உள்ளதை கூட்டினாலும் 34 தான் கிடைக்கும். இந்த சைடில் உள்ளதை கூட்டினாலும் 34 தான் கிடைக்கும். எந்த மாதிரி கூட்டினாலும் இதில் 34 கன்ஃபார்மாக கிடைக்கும். ஓகேவா? ஆனால் நான் சொன்ன ஐடியாஸ் இந்த மாயச்சதுரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான கொமனான ஐடியாஸ். ஆனால் நான் சொன்ன நம்பர் லிமிட் கொமனானது கிடையாது. உங்களுக்கு நம்பர் லிமிட்ஸ் வந்து மாற்றி மாற்றி கேட்கப்பட்டாலும் அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு இந்த ஐடியாஸையும் யூஸ் பண்ணி உங்களால் ஒரு பர்ஃபெக்டான மாயசதுரத்தை உருவாக்க முடியும். சாதாரணமாக IQ கொஷின்ஸில் கேட்கப்படுற இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்கு அதிக நேரத்தை செலவழிக்கிறோம். ஆனால் இந்த ட்ரிக் தெரிஞ்சால் ஈஸியாக வித்தின் 1 மினிட்குள்ளே உங்களால் இந்த மாயச்சதுரத்தை பர்ஃபெக்டாக பில்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் எங்களுடைய இந்த வீடியோவுக்கான நோக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.